Hi friends, welcome to Seetha channel. இன்றைக்கி ஒரு சின்ன ரேண்டம் ஃபேக்ட்ஸ் ஆஃப் லைஃப் தான் சொல்ல போகிறேன். இது எல்லாருமே நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். நீங்கள் பண்ணியிருக்கீங்களா நான் சொல்கிற ஃபேக்ட்ஸுன்றதை செக் பண்ணி பாருங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு. நம்மளுக்கு ஹாப்பினஸ் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, நம்ம இப்போ ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து சமைக்கவே வேண்டாம், அப்படி ஜாலியாக ரெஸ்ட் எடுக்கலாம், ஒரு ரெசார்ட்டுக்கு போகிறோம், ஒரு அவுட்டிங்க்கு போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. பட் அங்கே போனதுக்கப்புறம் அவங்களுக்கு வேறு தாட் தோணும், இதுதான் ஹாப்பினஸ்ஸு, அவங்க அதை என்ஜாய் பண்ண மாட்டாங்க. ஸோ ஹாப்பினஸ்ன்றது நமக்குள்ளேருந்து வரணும், அது வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இதுதான் ஹாப்பினஸோட எண்டு அப்படின்னு நம்ம ஒன்று சொல்ல முடியாது. செகண்ட் வந்து இன்னொருத்தவங்க வந்து நம்மளை எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம ஒரு ட்ரெஸ்ஸை ஆசைப்பட்டு வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், ட்ரெஸ்ஸோ ஒரு நகையோ ஏதோ ஒன்று ஆசைப்பட்டு வாங்குகிறோம், அது மேலே நம்மளுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்கும், ரொம்ப காஸ்ட்லியாக கூட இருந்திருக்கும், அடம் பிடிச்சி கூட வாங்கியிருந்திருப்போம். பட் யாராவது ஒருத்தவங்க வந்து அது நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா அவ்வளோதான், நம்ம மூட் அப்செட் ஆகிருக்கும். ஆனால் நம்ம அதுக்கு எவ்வளோ ஆசைப்பட்டோம், எப்படிலாம் கஷ்டப்பட்டு அது வாங்கினோன்ற அந்த ஒரு ஹாப்பினஸ் அவங்க சொன்ன அந்த ஒரு கமெண்ட்டில் நம்மளுக்கு மறைஞ்சு போயிடும். ஸோ உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை லைஃபாக நினச்சி லீட் பண்ணுங்கள். மற்றவங்க வந்து உங்கள் வாழ்க்கையை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ஒருபோதும் விடாதீங்க. இந்த ஒரு சின்ன ஹாப்பி நோட்டோடு இந்த வீடியோ இன்றைக்கி முடிக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.